Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரமலான் ஷாப்பிங் தாங்க பார்க்க போகிறோம். புதுக்கோட்டையில் வந்து புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க, ஷாப்பிங் மால். அது என்னன்னு பார்ப்போம். ரொம்ப வந்து ஹைப்பர் மார்க்கெட் தான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்மியாகவும் சரி, ஹை ரேஞ்சும் சரி, எல்லாமே ஈஸி நல்லாவே கிடைக்குது. சூப்பர் மார்க்கெட் நம்ம திருச்சியில் டிமார்ட் மாதிரி இங்கே நம்ம புதுக்கோட்டையிலையும் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒரு மார்க்கெட் வந்திருக்கு. எல்ஐசி, நம்ம எல்ஐசி புதுக்கோட்டை எல்ஐசிக்கு எதுக்கே தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டு. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு பேர் வந்து நிஸ்கோ சூப்பர் மார்க்கெட். அதில் எல்லாமே பொருளெல்லாம் ரொம்ப வந்து A to Z பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம என்ன வேணுமோ எல்லாமே போய் வாங்கிக்கலாம். நம்ம டிமார்ட் மாதிரியே இருக்குது, நல்லாவும் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனதுனால சரி என்னான்னு போய் வாங்குவோன்னு சில பொருள் ரொம்பலாம் நாங்கள் வாங்கலை, சிலது வாங்கினோம். நல்லாவே இருந்துச்சு பொருளெல்லாம் எல்லாமே. 1+1 ஆஃபர், அது மாதிரி ரேட்டு ரொம்ப கம்மியாக எல்லாமே நம்மளுக்கு வெளிநாட்டு ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கிது. பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு எல்லாமே நம்ம மளிகை ஐட்டம், ஆயில் ஐட்டம், சாப் ஜாமான்கள், பிளாஸ்டிக் ஐட்டம், இது எல்லாமே ஃபுல்லாக வந்து மளிகை பொருள். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து எல்லாமே எல்லாம் வந்து ரேட் ரொம்ப கம்மியாகவே, நம்ம வந்து கடையில் வாங்குகிற ரேட்டோட கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. நான் சில பொருள் மட்டும் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் பார்த்ததில் தெரிஞ்சது. ஒரு டைம் நீங்கள் புதுக்கோட்டைக்காரங்களாக இருந்தீங்கன்னா ஒரு டைம் இந்த மார்க்கெட்டுக்கு போய் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பசங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம், பிஸ்கட்ஸு எல்லாமே, ஸ்டேட்னரி ஐட்டம், பசங்களுக்கு தேவையானது, இந்த பேனா, பென்சில் என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கிது. எல்லாம் பிள்ளையெல்லாம் எல்லாமே வாங்கினாங்க. பாருங்கள், நோட்டு எல்லாமே ரேட்டு ரொம்ப வந்து சீப்பாகவே இருந்தது. நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்னமோ நம்ம A to Z பொருள் வாங்கிக்கலாம். பாருங்கள்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அன்னைக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் A to Zனா எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பல்லு வேலை, பல்படி, ப்ரெஷ்ஷு, ஷாம்பு, அப்புறம் பேனா, பென்சில்,
என்ன பொருள் வேண்டாலும் நம்ம வாங்கலாம். அது மாதிரி ஜவுளி ஐட்டமும் இருந்தது. நாங்கள் ஆமாம், ரெண்டாவது ஃப்ளோருன்னாங்க.
அது ரெண்டாவது ஃப்ளோர் ஃப்ரெண்ட்ஸ்.
மற்றபடி நம்ம அந்த ஃப்ளேட்டு, இந்த கப் அண்ட் சாசரு எல்லாமே இதெல்லாம் வந்து ப்ரெஷ்ஷு, பெயிண்டிங் ப்ரெஷ் எல்லாம் இருந்தது.
ப்ரெஷ்ஷு
இதுவும் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருந்தது. நம்ம குட்டி பிள்ளையெல்லாம் வந்து இந்த ஓவியம் வரைகிறாங்கல்ல, ட்ராயிங் பண்ணுறது, கிராயன்ஸு, என்ன என்ன எல்லா ஐட்டமே ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வெளியில் போய் அலைய வேணாம். எல்லாமே நல்லாவே இருந்தது, சூப்பராகவே இருந்தது.
நம்ம புதுக்கோட்டையில் ஃபஸ்ட் டைமாக இப்போ ஒரு ஷாப்பிங் மால் உருவாகிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்துச்சு. நம்ம எதுக்குமே நம்ம வந்து டிமார்ட்டுக்கு போனோம், நம்ம டிமார்ட்டில் தான் போய் எதுவும் நம்ம வாங்குற அந்த ஒவ்வொரு சமயம் நானே டிமார்ட்டுக்கு 2-3 டைம் போயிருக்கோம். இந்த டைம் போகும்போது தான் நான் வீடியோவே எடுத்து போட்டேன். பென் கலெக்ஷன் செம்மையாக இருந்தது. பசங்களும் இந்த பென் என்ன வாங்குறதுன்னு தெரியலை, ஆனால் வாங்கலை ரொம்ப. அந்த பெண்களும் நல்ல பென்னும் ரீஃபில்லு, நம்ம இங்க் பென் என்ன வேணாலும் நம்ம பிள்ளைய அந்த பொம்மை போட்டது என்ன வேணுமோ அதுகளுக்கு பிடிச்ச ஐட்டத்தில் அது வாங்கிக்கிட்டாங்க. இது ஃபுல்லாமே அது ஹாசிப்புக்கும் சொல்லவே வேணாம், ஃபுல்லாக அந்த பேனாவே தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். அம்மா இதை வாங்கி கொடுங்கம்மான்ட்டு. நம்ம ஸ்கூலே முடிய போகுது, எக்ஸாம் டைம் இருக்குது, வாங்கிக்குவோம், ரீ ஓப்பனுங்கும் போது நம்ம வருவோம், திருப்பி வரும்போது நம்ம வாங்கிக்குவோம்டா தம்பின்னு சொன்னவும் சரிங்கம்மான்னு சொல்லிட்டான். ஆமாம்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அப்படியே போயிட்டு இருக்கேன். இந்த பெயிண்ட்டுனா ரொம்ப காசு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அது மாதிரி இந்த பசங்களுக்கு இந்த பாக்ஸும் சரி, பாக்ஸ் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது, நல்லாவே இருந்தது. பாக்ஸும் நான் வேணுங்கிற ஐட்டம் கொஞ்சம் கொஞ்சம் வேணுங்கிறத பசங்க எனக்கு ரொம்ப வேணாங்கம்மா, எக்ஸாமுங்கிறனால எனக்கு ஒரு மர ஸ்கேலும் எனக்கு வந்து ஒரு பேனா மட்டும் வாங்கி கொடுங்கம்மா. சரி வாங்கிக்கடா தம்பின்ட்டு அதை மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். ஆமாம்,
இங்கிட்டு A4 sheet bundle, chart roll, colour paper, file,
நம்ம என்ன வேணுமோ இதைத்தான் வளைச்சி வளைச்சி அவன் எடுத்தான். நம்ம படிக்கிறது பிள்ளைங்கிறதுனால இதே தான் பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரம் இருந்து நம்ம சரி நம்மளை போல் பசங்களும் நிறையா பேர் இந்த வர நம்ம ஸ்கூல் லீவ் விட்டு ரீ ஓப்பன் ஆனால் போய் வாங்கிக்கிடுவாங்கன்னு அதே தான் ரொம்ப எடுத்து போட்டான். இந்த சைடு வந்தோம்னா நம்ம கலெக்ஷன் எப்படின்னா வந்து ஜாடி பொருள் வந்து கண்ணாடி ஜாடி, இந்த ஊறுகாய் ஜாடின்னு சொல்லுவோம்ல அந்த ஐட்டம், இந்த உப்பு போட்டு வைக்கிறது, சால்ட்டு போட்டு வைக்கிறது அந்த ஐட்டம், இது பைபர் தட்டு எல்லாமே இருந்தது. விலையும் நம்ம டிமார்ட்டை ஒப்பிடும் போதும் அதுவும் கரெக்டாக தான் இருந்தது. அங்கே உள்ள ரேட்டும் இங்கே ரேட்டும் வித்தியாசம்லாம் இல்லை, கரெக்டாகவே இருந்தது, சூப்பராகவே இருந்தது. பாருங்கள், எல்லாமே கிளாஸ் ஐட்டம், கப் அண்ட் சாசர் என்ன வேணுமோ நம்ம வந்து வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பராகவே இருந்தது.
ஜூஸரு.
ஜூஸரு நம்ம அதான் சொல்கிறேன்ல, A to Z வாங்கலாம். அதே மாதிரி சில்வர் ஐட்டம், ஸ்பூன்ஸு எல்லாமே நம்ம என்ன நம்ம நினச்சி போனோமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு நம்ம நினைக்காது கூட இருந்தது இங்கே. நம்ம தான் வாங்கிட்டோமே ஏற்கனவே. சரி நம்ம ஒரு விசிட் வந்திருக்கோம், சரி பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போன்ட்டு சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுவோங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவே நான் எடுத்து போடுறேன் உங்களுக்காக.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் STM VLOGS subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நம்ம சேனலில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நான் யாருன்னு எனக்கு தெரியாது. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம எல்லாம் சொந்தக்காரங்களா இல்லாமல ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரும். ஆமாம், அப்படி சொல்லக்கூடாது. நீங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். அவங்க STM vlogs பார்க்குறவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அதனால சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. நீங்கள் வந்து லைக் போடுங்க, எங்களுக்கு கமெண்டில் தெரிவிச்சிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மறக்காமல் எஸ்டிஎம் டூல்ஸு, நம்ம எலக்ட்ரானிக்கு பொருள், நம்ம ஸ்பேர்ஸு, அது மாதிரி இந்த மோப் ஐட்டம் எல்லாமே இருந்தது.
டூல்ஸு
வீடு க்ளீனிங் பண்ணுறது, இந்த கதவுலாம் துடைக்கிற பஞ்சுகள், நம்ம என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. அதான் சொல்லிட்டேன், A to Z குடைகள் வெரைட்டி வெரைட்டியாக நம்ம பார்க்கும்போது ஆசையாகவே இருந்தது.
டூலு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டூலு எல்லாமே நம்ம இன்வெர்ட்டருக்கு வைக்கலாம். அதே மாதிரி ஸ்டூல்லாம் நிறையா இருந்தது. இன்வெர்ட்டர் வச்சுருந்தாங்கன்னா இந்த ஸ்டூல் சரியாக இருக்கும், அதில் எடுத்து வச்சுக்கலாம் இன்வெர்ட்டரை மேலே. நம்ம இந்த கூடை காய்கறி கூடையெல்லாம் இருந்தது. நம்ம நல்ல வெரைட்டி வெரைட்டியாகவே இந்த காய்கறி கூடை, வெங்காய கூடை, உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிற கூடையெல்லாம் அழகழகாகவே இருந்தது.
முக்கியமாக ஆஃபர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஆஃபர்.
ஆமாம், நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க. நாங்களே ஆஃபரில் 2-3 பொருள் வாங்கியிருந்தோம். பரவாயில்ல, நல்லாவே குவாலிட்டியாகவே நல்லாவே இருந்தது. அது மாதிரி நம்ம சோப் ஐட்டம், இந்த எல்லாமே, இந்த சோப் ஐட்டம், லிக்விட் ஐட்டம் எல்லாமே சூப்பராகவே இருந்தது. இது ஃபுல்லாக நம்ம வந்து சோப் ஐட்டம் தான். நான் அது மாதிரி பியூட்டி க்ரீம்ஸ் எல்லாமே இருந்தது. நம்ம இல்லாத பொருளே இல்லாத மாதிரி வெளிநாட்டு ஐட்டங்கள், கோடாலி சாப்பு, அந்த டைகர் பாம்பு, இந்த ஐட்டம் அது தனியாக இருந்தது. அது மாதிரி சாக்லேட், ஃபாரின் சாக்லேட்டு வந்து எண்ணற்ற சாக்லேட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே இதாக இருந்தது. ஃபாரின் சாக்லேட் நம்ம ஃபாரின்லேருந்து வரவங்க தான் கொடுக்கணும் இல்லை, நம்ம இந்த கடையில் போய் வாங்கி சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும். பாதாம் பிஸ்தானா எல்லாமே விலை வந்து கரெக்டாகவே இருந்துச்சு. நான் கேட்டேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாகவே இருந்துச்சு. நான் தான் சாக்லேட் வாங்கி வாங்கி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், நீங்களும் ஒரு டைம் புதுக்கோட்டை, இங்கிட்டு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா போய் ஒரு டைம் இந்த நிஸ்கோ சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் மறக்காமல்.
பிரிங்கிள்ஸு
எல்லாமே இருந்தது, சூப்பராகவே இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இது எல்லாமே பிஸ்கட் ஐட்டம். நாங்கள் வந்து பிரிட்டானியா மாதிரி கோல்டு தான் வாங்கினோம். அது வந்து நம்ம 150 ரூபா உள்ள பொருள் வெறும் 99 ரூபா தான். சூப்பராக இருந்தது. நான் கூட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தேன். குவாலிட்டி செம்மையாக இருந்துச்சு. நம்ம எப்பவும் சார்ஜ் அந்த அது ரொம்ப ரொம்பவே ஆஃபரு.
சாஸு
சின்ன பிள்ளைய இருந்தாங்கன்னா அந்த பிரிட்டானியா கோல்டு வந்து 5 பாக்கெட் 99 ரூபா தான் ஆஃபரில் இருக்குது. ஆமாம்,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த பொருள்கள் இதுதான். ஆமாம்.
இதான் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேரிகோல்டு பாக்கெட்டு, அப்புறம் கிளிப்பு, அப்புறம் ஓல்டு சிந்தால், அப்புறம் பிஸ்தா, அப்புறம் இந்த பயிர் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ப்ரெஷ்ஷு, அப்புறம் இது கதவுனா துடைக்க, அப்புறம் ஒரு பேனா, ஒரு ஸ்கேல். இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் STM VLOGS channel subscribe பண்ணுங்கள். அப்புறம் நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.